இது ஜூமிங் எல்லாம் போகணும். என்னதான் சன்ரைஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. இப்போ டைம் சரியா என்னன்னு சொல்ல போனோம்டா, டைமெல்லாம் சரியாக தெரியலை. சரியாக வெடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கு. அஞ்சு ஐம்பத்தஞ்சு, இன்னும் ஆறு மணி ஆகலை. அநேகமாக சூரியன் உதிச்சிருச்சு. இந்த மேகங்கள் இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு மாதிரியே நாங்கள் சூரியன் உதிக்கிறத பார்ப்போம்னு இருந்தால் சூரியன் உதிச்சு எழும்புனதுக்கு பிறகு தான் வரும் போல இருக்கு. அங்கால பக்கம் அப்படியே இது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியலை. என்ன இருக்கிற உருவம் அப்படியே பாருங்க, ஒரு சிவபெருமான் பார்க்குற மாதிரியே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சரியா ஒரு அங்கே பாரு சிவன் தலை தெரிற மாதிரி அந்த ஒரு தெரியுது.
ஓ டேய் அத்தான் தூண்டுடா நம்பா.